10th standard மேத்ஸில் நாலாவது பாடம் வடிவியல் எடுத்துக்காட்டு 4.3 பார்க்க போகிறோம்ப்பா. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கப்பா. வாங்க கணக்குக்குள்ளே போகலாம். படத்திலிருந்து கோணம் Pயை காண்க. இந்த ரெண்டு படத்தில் கோணம் P எங்கே இருக்குப்பா? இந்த இருக்கு. இந்த கோணத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கண்டுபிடிப்போமா? ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு கோணமும் வடிவத்த முக்கோணங்களான்னு கண்டுபிடிக்கணும். சரியா? இப்போ பாப்போமா, பக்கங்கள் பாப்போமா? ஏபியில் 3 சென்டிமீட்டர் இருக்குது. இங்கே ஆர்கியூவில் 6 சென்டிமீட்டர் இருக்குது. சரியா? அதே மாதிரி பிசியில் 6 சென்டிமீட்டர் இருக்குது. ரெண்டு கோடு போட்டுக்கிடுவோம். பிக்யூவில் 12 சென்டிமீட்டர் இருக்குது. ரெண்டு மடங்காக இருக்குது. இங்கே 3 சென்டிமீட்டர் 6 சென்டிமீட்டர் ரெண்டு மடங்காக இருந்துச்சு. இங்கே 6 சென்டிமீட்டர் 12 சென்டிமீட்டர்னு ரெண்டு மடங்காக இருக்குது. அதுக்கடுத்து ஏசியில் 3 √3ன்னு இருக்குது. அதே மாதிரி பிக்யூவில் 6 √3 இருக்குது. ரெண்டு மடங்காக இருக்குது. சரியா? அப்போ தீர்வு முக்கோணங்களை எப்படி எழுதணும்னா, முக்கோணம் ஏபிசி அப்படின்னு எழுதிட்டு இங்கே வடிவொத்த பக்கங்களாக ஃபஸ்ட்டு எழுதணும். RQP அப்படின்னு எழுதணும். சரியாப்பா? இதில் எழுதுறது தான் ரொம்ப முக்கியம். இப்போது ஏபி பை ஆர்கியூ, ஏபியோட மதிப்பு என்னப்பா? 3. ஆர்கியூவோட மதிப்பு 6. 3/6ன்னு வரும். அடித்து கொடுத்தோம்னா ஓர் 3 3 ஈர் 3 6, 1/2ன்னு கிடைக்கும். அடுத்தது பிசி பை கியூஆர். பிசியோட மதிப்பு என்னப்பா? 6. கியூஆரோட மதிப்பு 12. அப்போ 6/12ன்னு இருக்கும். அடித்து கொடுத்தோம்னா ஓர் ஆறு ஆறு ஈராறு 12, 1/2ன்னு கிடைக்கும். அதுக்கு அடுத்து ஏசி பை ஆர்பி இதை எழுதணும். ஏசியோட மதிப்பு என்னப்பா? 3 √3. ஆர்பியோட மதிப்பு 6 √3. √3 √3 அடியாயிரும். 3/6 அடித்தோம்னா ஓர் 3 3 ஈர் 3 6, 1/2ன்னு கிடைக்கும். சரியா? ஒத்த பக்கங்களோட விகிதங்கள் சமமாக இருக்குது. அப்போனா ரெண்டுமே வடிவொத்த முக்கோணங்கள். Therefore, AB by RQ is equal to BC by QR is equal to AC by RP is equal to 1/2. Therefore, SSS விதிப்படி முக்கோணம் ABC வடிவொத்தது முக்கோணம் RQP. SSS விதிப்படினா பக்கம் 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 விதிப்படி. சரியா? இந்த ரெண்டு முக்கோணங்களும் வடிவொத்தது. சரியா? இங்க முக்கோணத்தில் ஏங்கிற கோணமும் ஆறுங்கிற கோணமும் 90 டிகிரி. சரியா? அப்ப இங்கே எந்தெந்த கோணங்கள் சமமாக இருக்கும்? ஏங்கிற கோணமும் ஆறுங்கிற கோணமும் 90 டிகிரி. அதே மாதிரி பிங்கிற கோணமும் கியூங்கிற கோணமும் சமமாக இருக்கும். இதில் ஏதாவது ஒரு கோணம் கொடுத்துருக்காங்களான்னு பார்ப்போமா? பிங்கிற கோணம் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா பிங்கிற கோணமும் கியூங்கிற கோணமும் 60 டிகிரி. அடுத்து சிங்கிற கோணமும் பிங்கிற கோணமும் சமமாக இருக்கும். நமக்கு கேட்டிருக்கிறது பிங்கிற கோணம் கேட்டிருக்காங்க. சரியா? இந்த பிங்கிற கோணம் தான் கேட்டிருக்காங்க. சரியா? இப்போ முக்கோணம் PQRஇல் முக்கோணத்தோட மூன்று கோணங்களோட கூடுதல் 180 டிகிரி. அப்படிதானப்பா? கோணம் P plus கோணம் Q plus கோணம் R equal to 180 degree. நமக்கு தெரியாதது கோணம் P. கோணம் Qவோட மதிப்பு இங்கே இருக்குல்ல 60 டிகிரி. கோணம் Rஓட மதிப்பு 90 டிகிரி ஈக்குவல் டு 180 டிகிரி. இப்போது 60 டிகிரியும் 90 டிகிரியும் கூட்டினீங்கன்னா 180 டிகிரி கிடைக்கும். கோணம் P plus 180 degree equal to 180 degree. இங்கே ப்ளஸ் 150 டிகிரி ஆப்போசிட் சைடுக்கு போச்சுன்னா மைனஸ் 150 டிகிரின்னு மாறிடும். சரியா? அப்போ கோணம் P equal to 180 degree minus 150 degree கழிச்சோன்னா 30 டிகிரின்னு கிடைக்கும். சரியா? கோணம் P equal to 30 degree. கணக்கில் கேட்டிருந்ததை கண்டுபிடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவாப்பா? Thank you students.